அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் நம்ம என்ன சார் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்றைய வீடியோவுடைய கண்டினியூட்டியில் கவனம், அட்டென்ஷன், கவனத்தினுடைய பண்புகள் என்ன, கவனத்தினுடைய வகைகள் என்ன, கவனத்தை பற்றிய கோட்பாடுகள் யார் யார் என்னென்ன கொடுத்துருக்காங்க, அதை பற்றி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். ஸோ இதில் கவனத்தில் வந்து பார்த்தோம்னா கவனத்தினுடைய பண்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அதில் எது எது சார் கொண்டு வராங்கன்னா, ஒன்று, கவனம் என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட செயல், தேர்ந்தெடுத்து தான் அதுக்கான செயல் வடிவத்தை கொடுப்பதுன்னு இங்கே சொல்லுவாங்க ஒன்று. ரெண்டாவது, இந்த கவனத்தில் வந்து பார்த்தோம்னா அறிதல், உணர்தல், விருப்பம். அறிதல், உணர்தல், விருப்பம், இது மூன்றும் தொடர்ந்து இருந்தால் மட்டுமே கவனமாக காணப்படும் சொல்லுவாங்க. அடுத்து குறுகிய பாடப்பொருளின் கொண்டது, ஒரு குறுகிய தன்மையோடு இருக்கக்கூடியது கவனம் என்பது. இந்த கவனம் என்பது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புலன்காட்சிக்கு அடிப்படையாக செயல்படுவது. புலன்காட்சியின் அடிப்படையில்னா ஏதாவது ஒரு விளம்பரம் பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு விளம்பரம் பார்த்தீங்கன்னா அது நீங்கள் வீட்டுக்கு வந்தால் கூட அந்த விளம்பரம் நமக்கு ஞாபகம் வரும். ஸோ அதனால் அந்த இடத்துல என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புலன்காட்சிக்கு அடிப்படையாக செயல்படக்கூடியது கவனம். இந்த கவனம் வந்து பார்த்தோம்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சார்னா, ஆர்வம் இருந்தால் மட்டுமே கவனம் செயல்படும், ஆர்வம் இல்லைன்னா கவனம் செயல்படாது. அப்போ இது முயற்சிக்கு உட்பட்டது, முயற்சிக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்லக்கூடிய இரண்டு விதமாக பிரிப்பாங்க. இந்த கவனம் என்பது ஒரு பொருளின் மீது பத்து வினாடிகள் மட்டுமே நம்ம செலுத்த முடியும். அதனால தான் வகுப்பறையில் பார்த்தோம்னா டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது மாணவர்களாக இருந்தாலும் சரி, பத்து வினாடியில் ஏழு வினாடி சப்ஜெக்ட் மேலே கவனத்தை செலுத்துவாங்க. அடுத்த மூன்று வினாடி அவங்க வெளியில் போயிடுவாங்க. அதுதான் நம்ம என்ன சார் சொல்லுவோம்னா, பிசிக்கலி ப்ரெசன்ட் மென்டலி அப்சன்ட் அப்படின்ற மாதிரி நம்ம இங்கே கொண்டு வருவோம். பிசிக்கலாக உட்காந்துருப்பாங்க, ஆனால் அவங்களுடைய எண்ணங்கள் ஃபுல்லாக வெளியில் போயிடும். அப்போ எண்ணம் வெளியில் போச்சுன்னா என்ன சொன்னால் கவனம் திசை மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகும் அப்படின்றது நம்ம இங்கே பார்ப்போம். ஸோ அதனால் இது வந்து பேப்பர் ஒன் கொஷின், ஒரு பொருளின் மீது பத்து வினாடிகள் மட்டுமே கவனத்தை செலுத்த முடியும் என்பதை இங்கே நம்ம தெளிவுபடுத்திக்கிறோம். அடுத்து கவனத்திற்கும் ஆர்வத்திற்கும் இடையே உள்ள தொடர்பு. ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் படித்தோம்னா அந்த படித்ததை நம்ம மெ மெமரியில் இருந்தோ அல்லது நினைவில் கொண்டு வர முடியும். ஆர்வம் இல்லைன்னா என்ன படித்தாலும் நமக்கு எதுவுமே ஏறவே ஏறாதுன்றது இங்கே வரும். ஸோ அதனால் கவனமும் ஆர்வமும் ஒரு நாணயத்தின் இரு பக்கம். Very very important. கவனமும் ஆர்வமும் ஒரு நாணயத்தின் இரு பக்கம் என கூறியவர் ராஸ். ராஸ் என்பவர் இங்கே சொல்றார். அடுத்து ஆர்வம் என்பது மறைந்திருக்கும் கவனம். ஆர்வம் வந்து மறைஞ்சிருக்கும். TET இல் பாஸ் பண்ணியே தீரணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நம்ம அட்டென்ஷன் கரெக்டாக கொண்டு போவோம். ஏனோ தோணுன்னு படிச்சுட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னம்னா புத்தகம் எடுப்பதற்கே நமக்கு அதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் ஆர்வம் என்பது மனதிற்குரிய கவனம் என கூறியவர் மக்டுகள்.
மக்டுகள் இதை கொண்டு வர்றார். இதில் கவனத்துடைய வகைகள் எடுத்துட்டீங்கன்னா மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று முயற்சிசார் கவனம், ரெண்டு முயற்சியற்ற கவனம், மூன்று பழக்க கவனம் அப்படின்னு மூணாக பிரிக்கிறாங்க. முயற்சிசார் கவனம் அப்படின்னா என்ன சார்னா, இதுக்கு வேறு பெயர் விருப்பமுள்ள கவனம் அப்படின்னு சொல்கிறாங்க. விருப்பமுள்ள கவனம் அல்லது இயற்கையான கவனம். சில குழந்தைங்களாம் நான் ஒரே ஒரு முறை பார்த்தா ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடுவோம், ஈஸியாக புரிஞ்சிக்குவாங்க, மார்க் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்கும். சில குழந்தைகள் பத்து முறை படித்தாலும் அவங்களுக்கு அதனுடைய நினைவுத்திறன் வராது. அப்போ அவங்களுக்கு மரபும் சூழ்நிலையோடு தொடர்புடைய விஷயத்தில் மேற்கொண்டு முயற்சி எடுத்து கொண்டிருந்தால், பயிற்சி செய்தால் மட்டுமே அதை கொண்டு வருவதற்கான வாய்ப்புன்னு சொல்லுவாங்க. அதனால் குழந்தையானது கடினமான பகுதியை மனத்திறனோடு புரிந்து கொள்ள முயற்சி செய்தலே ஆகும். குழந்தையானது கடினமான பகுதியை மனத்திறனோடு புரிந்து கொள்ள முயற்சி செய்தலே முயற்சி செய்தல் கவனம். இதுக்கு என்ன சார் எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வகுப்பறையில் தேர்வு அறையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தேர்வுடைய கண்ணோட்டத்தில் இருக்கும் பொழுது அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய கவனம் ஃபுல்லாக எதன் மீது செலுத்தப்படுகிறது என்றால் கேள்வித்தாள் மீது செலுத்தப்படும். கேள்வித்தாள் எப்படி இருக்கும், ஈஸியாக இருக்குமா, கஷ்டமாக இருக்கா, இல்லை நம்ம படித்ததெல்லாம் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வித்தாள் மீதே கவனத்தை கொண்டு வருவதற்கு பெயர் முயற்சி சார் கவனம். அதான் தேர்வு அறையில் மாணவர்கள் கவனம் வினாத்தாளில் மட்டுமே இருக்கும். இதற்கு முயற்சி சார் கவனம் என அழைக்கப்படும். அடுத்து முயற்சியற்ற கவனம். முயற்சியற்ற கவனம்னா என்ன சார் அப்படின்னா விருப்பமற்ற கவனம்னு சொல்லுவாங்க. அதுக்கு விருப்பம் கிடையாது, அது செயற்கை கவனம் என அழைக்கப்படும் சொல்லுவாங்க. விருப்பமும் இல்லை, செயற்கை கவனம் என்று அழைக்கப்படும் சொல்லுவாங்க. இது தானாகவே இருக்கக்கூடியது, தனி ஒரு முயற்சி தேவைப்படாது. சரிங்களா? தனி ஒரு முயற்சி தேவைப்படும். கான்செப்ட் என்ன சார் அப்படின்னா, பயிற்சியும் முயற்சியும் எடுத்துக்கொண்டே இருப்பாங்க, ஆர்வம் குறைவாக இருக்கும், அவ்வளோதான் விஷயம். ஆர்வம் குறைவாக இருக்கும், ஆனால் பயிற்சியும் முயற்சியும் கண்டினியூவாக போய்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் அது வந்து பார்த்தோம்னா முயற்சியற்ற கவனம் சொல்கிறாங்க. இதுக்கு வேறு பெயர் என்ன சார்னா இச்சைக்கு உட்படாத கவனம் என்று அழைப்பார்கள். இச்சைக்கு உட்படாத கவனம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வீட்டில் படிப்போம். படித்து கொண்டிருக்கும் பொழுது பக்கத்து வீட்டில் ஏதாவது ஒரு பாட்டு ஒலி கேட்டதுன்னா நம்மளுடைய கவனம் ஆட்டோமேட்டிக்காக அந்த பாட்டு ஒலியின் மீது சென்றுவிடும், புத்தகத்தின் மீது நாட்டம் குறைந்து விடும். இதுக்கு பெயர் தான் முயற்சியற்ற கவனம். எவ்வளோ பண்ணாலும் அந்த பாட்டினுடைய ஒலியும் அந்த பாடலுடைய வரிகளும் தான் நமக்கு வரும், இசையை பேஸ் பண்ணி வர்றதுனால் அதுக்கு பெயர் சரிங்களா முயற்சியற்ற கவனம். நாம் புத்தகம் வாசிக்கும் பொழுது பக்கத்து வீட்டில் பாட்டு ஒலித்தல், இது முயற்சியற்ற கவனம் என்று அழைக்கப்படும் சொல்லுவாங்க. அடுத்து பழக்க கவனம், இது ஒரு முயற்சியற்ற கவனத்துடைய வகை, முயற்சியற்ற கவனத்தின் வகைன்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பழக்கத்தின் அடிப்படையில் சிலர்லாம் பார்க்கலாம் நம்ம. ஃபார் பெஸ்ட் எக்ஸாம்பிள் கூடை முடிதல் அல்லது பூ கட்டுதல், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே அவங்க பாட்டுக்கு கை வழியாக பழக்கத்தின் அடிப்படையில் தொழில் செய்வாங்க. பார்த்துருக்கலாம் நீங்கள். நம்ம புதுசாக யாராவது ஒருத்தர் ஒரு பூ கட்டுவதாக இருந்தால் அந்த பூவை பார்த்து தான் நம்ம கட்டுவோம். ஆனால் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கூடை முடிதல் வேறு ஒரு இடத்துல பேசிட்டே இது பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா டீ ஆற்றக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா பழக்கத்தின் அடிப்படையில் அவங்க பேசிக்கொண்டே வேகமாக செய்வாங்க. புதியதாக செய்யக்கூடிய நபர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு சில தடுமாற்றங்கள் ஏற்படும். அதனால் இந்த இடத்துல பழக்கத்தின் விளைவாக ஒரு பொருளையோ ஒரு செயலையோ செய்தல் பழக்க கவனம் என அழைக்கப்படும். இது பயிற்சியும் முயற்சியின் அடிப்படையில் தான் இது கொண்டு வர முடியும். சரிங்களா? ஸோ அதனால் கவனம் மூன்று வகை. ஒன்று முயற்சிசார் கவனம், இரண்டு முயற்சியற்ற கவனம், மூன்று பழக்க கவனம். இதில் என்ன சார் கொஷின் கேட்பாங்கன்னா டைரெக்டாக கேட்க மாட்டாங்க. உம் வகுப்பறையில் மாணவர்கள் கேள்வித்தாள் மீது கவனத்தை செலுத்தினால் அதுக்கு பொருள் என்ன அல்லது அதன் பொருள் என்னன்னு கேட்டால் கேள்வித்தாள்னு வந்துட்டாவே முயற்சிசார் கவனத்தை போட்டுருங்க. அடுத்து கவனத்தின் கோட்பாடுகள், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். மூன்று கோட்பாடுகள் கொண்டு வராங்க. இந்த மூன்று கோட்பாடுகளில் ஒன்று கண்டிப்பாக கேட்பாங்க. என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தேர்வு செய்தல் கோட்பாடு. நாம் ஏதாவது ஒன்று தேர்வு செய்து அதை நடைமுறைப்படுத்தினா மட்டுமே சக்ஸஸ் பண்ண முடியுன்றதுனால அது தேர்வு செய்தல் கோட்பாடுன்னு சொல்லுவாங்க. இதை அறிமுகம் செய்தவங்க மூணு பேர். இது பெரும்பாலும் பார்த்தோம்னா டிஆர்பியில் கேட்கக்கூடிய வினாவாக இருக்கும். நார்மன், சரிங்களா, அடுத்து டொனால்ட் பிராண்ட்மேன், அடுத்து ஸ்லண்டர். இவங்க மூணு பேருமே தேர்வு செய்தல் கோட்பாட்டை அறிமுகம் செய்தவர்கள். இந்த தேர்வு செய்தல்னா என்ன சார்னா முயற்சி சார் கவனத்தின் பழக்கத்தின் அடிப்படையில் கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. அது தேரி மாதிரி தான் கேட்பாங்க. அதனால் இந்த இடத்துல வந்து நம்ம ஒரே முறை படிப்பதற்கும் பத்து முறை படிப்பதற்கும் வித்தியாசத்தை கொண்டு வருவதனால தேர்வு செய்தல் கொடுவாங்க. அடுத்து Hebb, very very important paper one question இது. ஹெப் என்பவர் கோட்பாடு என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவனம் என்பது அல்லது கவனித்தல் என்பது பெருமூளையுடன் தொடர்புடையது. பெருமூளை, சிறுமூளை, நடுமூளை நம்ம படிப்போம் முன்மூளைன்னு சொல்லிட்டு ஹைப்போதாலமஸ் என்ற பகுதியை பேஸ் பண்ணி அவர் வந்து இங்கே சொல்றார். மொத்த கவனமும் பத்து வினாடிகளில் மூணு ஏழு வினாடிகள் நம்ம செலுத்த வேண்டும் என்பது இந்த பெருமூளையுடைய செயல்பாடு என்பது இங்கே குறிக்கப்படுகிறது. ஸோ அதனால் ஹெப் கோட்பாடு பெருமூளையுடன் தொடர்புடையது. கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, ஹெப் கோட்பாடு எந்த உறுப்புடன் தொடர்புடையது? இதயம், நுரையீரல் அல்லது இரத்த ஓட்ட மண்டலம் அல்லது பெருமூளை அப்படின்னு கேட்பாங்க, தெளிவுபடுத்திக்கணும். அடுத்து பிராட்மேன் கோட்பாடு, இதுவும் கேட்டாங்க. பிராட்மேன் கோட்பாடு இது என்ன சார் அர்த்தம்னா தற்கால செய்தி கோட்பாடு என்று அழைக்கப்படும். இந்த தற்கால செய்தி கோட்பாட்டில் உட்புகும் தூண்டல், குறுகிய கால சேமிப்பு, துலங்கல் கடத்தும் திறன். ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒன்று கவனத்தில் இருக்கிறோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நம்ம வந்து பார்த்தோம்னா எடுத்துக்காட்டாக என்ன சார் சொல்லணும், ஒரு சினிமா தேட்டருக்கு போகிறோம்னா சினிமா தேட்டரில் போயிட்டு அங்கே படம் பார்க்குற வரைக்கும் நம்முடைய கவனம் வெளிப்புறத்தில் இருக்காது. தூண்டலும் துலங்கலும் உள்ளவே தான் இருக்கும். வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த படம் என்ன நடந்தது, அந்த வசனம் என்ன, அந்த ஒலி என்ன, இசை என்ன, எல்லாமே நமக்கு இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் தொடர்ந்து நம்ம பிரெயினில் அசை போடும். அது மாதிரி வரது இங்கே தற்கால செய்தி கோட்பாடு. இது மாணவர்களுக்கு வகுப்பு நடத்தக்கூடிய ஆசிரியர்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை ஏற்படுத்தும் சொல்லக்கூடியது. அதனால் உட்புகும் தூண்டல், குறுகிய கால சேமிப்பு, எவ்வளோ நேரம் பிரெயினில் இருக்குமோ அதை பேஸ் பண்ணி சொல்கிறாங்க. அடுத்து துலங்கல் கடத்தும் திறன், எந்த அளவுக்கு அது வேகமாக கடத்தக்கூடியது. இப்போ நம்ம பாடம் நடத்துகிறோம், மாணவர் வீட்டில் போய் உடனே படிப்போம். சில மாணவர்கள் லேட்டாக படிப்பாங்க, சில மாணவர்கள் பள்ளி அறையிலேயே படிச்சுட்டு வீட்டுக்கு போவாங்க. ஸோ அப்போ அவங்களுடைய கடத்தும் திறனும் சேமிப்பு திறனும் தான் இந்த இடத்துல கொண்டு வராங்க. கவனத்திலிருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக நமக்கு இருக்குது. இந்த கொஷின் எப்படி சார் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒட்டுமொத்தமான சிலபஸை பேஸ் பண்ணி கேட்பாங்க. அதனால் இதில் தொடர்பு என்ன சார்னா புலன் காட்சியும் அப்படின்றது ஒன்று வரும். அது அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி.